வணக்க மக்களே, உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க என்னென்ன மாதிரியான பழங்களை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைய ஆரோக்கிய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு பல பேர் இன்றைய காலகட்டத்தில் மாரடைப்பு மற்றும் இதய நோயால் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே அஃபெக்ட் ஆகுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு நமது அன்றாட வாழ்க்கை முறை கூட ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இதய நோயால் பாதிக்கப்பட்டவங்க பெரும்பாலும் மெடிசின்ஸ், மருந்து மாத்திரைகளை மட்டும்தான் நாடுவாங்க. ஆனால் இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு மறந்துடுவாங்க. இயற்கை நமக்கு அளிக்கக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகள் இது எல்லாமே நம்மளுடைய உடலை பாதுகாக்கக்கூடிய இயற்கை மருந்துகள். அந்த வகையில் நாம இன்னைக்கு இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய சில பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நீங்க ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கலாம். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா மருத்துவரிடம் செல்வதிலிருந்து விலகி இருக்கலாம். ஆப்பிள் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் நார்சத்து இதய ஆரோக்கியத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கு. நாள் ஒன்றுக்கு ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டவர்கள் உயர் ரத்த அழுத்த பிரச்சனையிலிருந்து, அதாவது ஹை பிபி, ஹை பிளட் பிரஷர்ல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க விலகி இருக்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே நீங்க தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிடுங்க, இதயத்தை பாதுகா பாதுகாத்துக்குங்க. அப்ரிகான்ஸ் பழங்களை நீங்க இதய ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம். அப்ரிகான்ஸ் பழங்கள்ல vitamin A, vitamin C, vitamin E, vitamin K மற்றும் நார்சத்தெல்லாம் இருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் ரத்த நாளங்களினுடைய தளர்வுக்கு வழிவகுத்து சீரான ரத்த ஓட்டத்திற்கு வழிவகுக்குது. இது சந்தைகள்ல மே முதல் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் தான் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உலர்ந்த அப்ரிகாட் பழங்களை நீங்க எடுத்துக்கலாம். இது அதே ஊட்டச்சத்து தான் உங்களுக்கு வழங்கும். அதனால நீங்க அப்ரிகாட் பழங்களை இதய ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களை நீங்க இதய ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம். வாழைப்பழங்கள்ல நார் சத்து, potassium, magnesium, vitamin B six மற்றும் விட்டமின் சி அதிக அளவு இருக்கு. இந்த விட்டமின் சி உயிர் சத்து அப்படின்றதால நீங்க இதை எடுத்துக்கலாம். இந்த ஊட்டச்சத்துக்கள் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சு இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. இயற்கையாகவே எல்லா சீசன்களுமே கிடைக்கக்கூடிய வாழைப்பழம் இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. ஸோ நீங்க அனைத்து வாழைப்பழத்தையுமே இதய ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம். பெரி பழங்களை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம். அவுரி நெல்லிகள், பிளாக்பெரிஸ், ராஸ்பெரிகள், ஸ்ட்ராபெரி அப்படின்னு அனைத்து விதமான பெரி பழங்களுமே இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்த பழங்கள் தான். இந்த பெரி பழங்கள்ல இருக்கக்கூடிய நார்சத்து உங்களுடைய உடல்ல கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கு. Academy of Nutritions and Dietetics படி அதிக நார்சத்துள்ள உணவை நம்ம உண்பது கொலஸ்ட்ரால் மற்றும் இதய நோய் அபாயத்தை நமக்கு குறைக்க உதவும் அப்படின்றத ரிசர்ச் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாக்பெரிஸ் அப்படின்னு ப்ளூபெரி, ஸ்ட்ராபெரி போன்ற இந்த பெரி பழங்களை நீங்க இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். திராட்சை பழத்தை நீங்க இதயம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு எடுத்துக்கலாம். விட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் நார்சத்தினுடைய சிறந்த மூலமாக இருக்கக்கூடிய திராட்சை பழங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைச்சு இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. திராட்சை பழத்தை நம்ம தவறாம சாப்பிடுபவர்களாக இருந்தோம் அல்லது திராட்சை பழ ஜூஸை நம்ம அடிக்கடி குடிக்கிறோம் தவறாம அப்படின்னா நமக்கு ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நல்ல கொழுப்பு வந்து அதிகரிச்சு எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு வந்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஆரஞ்சு பழங்களை நீங்க இதய ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழமான ஆரஞ்சுகள்ல இருக்கக்கூடிய பிளவனாய்டுகள் ரத்த அழுத்த பிரச்சனையை கட்டுக்குள்ள வைக்கிறதோட, அதாவது உங்களுடைய பிபி லெவலை கண்ட்ரோல் பண்றதோட பெருந்தமனி தடிப்பு, அலர்ச்சி போன்ற அபாயத்தையும் குறைக்குது. ஆரஞ்சு பழங்கள் இருக்கக்கூடிய பிளவனாய்டுகள் வலுவான ஆக்சிஜனேற்றம் மற்றும் அலர்ச்சி எதிர்ப்பு சக்திகளை கொண்டிருக்கிறதாக ஆராய்ச்சிகள் கூறுறாங்க. ஆரஞ்சு பழத்திலும் பொட்டாசியம் மற்றும் நார்சத்து அதிகமாகவே இருக்கு. இதனால நீங்க இதயத்தை பாதுகாக்க அதை எடுத்துக்கலாம். பட்டர் ஃப்ரூட்டை நீங்க இதய ஆரோக்கியத்துக்கு எடுத்துக்கலாம் மக்களே. வெண்ணெய் பழத்துல, அதாவது அவகேடோ பழம்னு சொல்லுவோம், பட் தான் பட்டர் ஃப்ரூட். இது வந்து பார்த்தீங்கன்னா மோனோ சாச்சுரேட்டட் கொழுப்பு மற்றும் பொட்டாசியத்தை பெருமளவு கொண்டிருக்கு. இதனால இது உடல்ல அதிகப்படியாக சேரக்கூடிய கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்திற்கு வழி செய்யுது. எனவே நீங்க இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க தவறாம சாப்பிடக்கூடிய பழங்கள்ல அவகேடோ பழமும் ஒன்று. அதை நீங்க ஆரோக்கியமான முறைக்கு இதயத்தை பாதுகாக்க எடுத்துக்கோங்க. இந்த பழங்கள் எல்லாம் நீங்க தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய இதய ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா மேம்படும். நீங்க ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி மக்களே.